அவினாசி கோவிலுடைய பார்ட் டூ வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் வந்து அவினாசி கோயிலுடைய தல வரலாறு மற்றும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை பற்றி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இந்த அவினாசிக்கு வந்து பார்த்திங்கன்னா புராண காலத்தில் திருப்புக்கொளியூர் அப்படின்ற பேர் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த திருப்புக்கொளியூர் அப்படின்ற பேர் வந்து எப்படி இடம்பெற்றிருந்தா, இறைவன் சிவபெருமான் வந்து தாண்டவம் ஆடும்போது தாண்டவம் ஆடும்போது அந்த அக்னி வந்து வெளிப்பட்டுச்சான். இந்த அக்னியோடைய சுவலை, அதாவது அந்த தீ வந்து தாங்க முடியாமல் தேவர்கள் வந்து ஒளிந்த இடம்தான் அந்த திருப்புக்கொளியூர். திருப்புக்கொளியூர் தேவர்கள் ஒளிந்த இடமா. அது மட்டும் இல்லாமல் காசியில் பாதி அவினாசி அப்படின்றும் அழைக்கப்படும். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவினாசி அப்படின்ற பேருக்கு வந்து அழிவில்லாத ஊர் அப்படின்றும் பொருளாம். சிவனுடைய மற்றொரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா தம்பிரான் என்றும் அழைக்கப்படுவார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் மற்றும் அம்பாள் வந்து பார்த்திங்கன்னா கருணாம்பிகை ஆகிய இருவரும் வந்து அந்த கோயிலில் வந்து காட்சி தராங்க. சுந்தரர் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதாம் நூற்றாண்டை சார்ந்தவர். அப்பர் திருஞான சம்பந்தர் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஆனால் சுந்தரர் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் திருமுறையை வந்து இயற்றியிருப்பார். இந்த ஏழாம் திருமுறை தான் என்னென்னா திருத்தொண்டர் தொகை அல்லது திருப்பாட்டு என்று அழைக்கப்படும். மூலவர் சன்னதியை வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் இருந்து இந்த ஃபோட்டோ வந்து நம்ம எடுத்து போட்டிருக்கோம். உள்ளே வந்து மூலவர் பார்த்திங்கன்னா இந்த தோற்றத்திலலாம் அந்த லிங்கம் வந்து இருக்கும். இந்த கோயிலுடைய வெளிப்பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு கலைநயமிக்க சிற்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் முக்கியமான ஒரு சிற்பம் வந்து என்னென்னா, ஒரு கல்லை வந்து பிளந்து கொண்டு வர மாதிரி ஒரு நரசிம்மருடைய சிலை வந்து மிகவும் அருமையாகவும் அற்புதமாகவும் இருக்கும். அந்த சிலையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், அந்த சிலையில் வந்து பாருங்கள், ஒரு நரசிம்மர் வந்து பார்த்திங்கன்னா நரசிம்ம அவதாரம் எடுத்து ஒரு கல்லவே பிளந்து கொண்டு இருக்க மாதிரி ஒரு அழகிய சிற்பம் வந்து இருக்கும். இந்த அவினாசி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா காசிக்கு நிகரான ஒரு கிணறு வந்து இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை காசியில் பாதி அவினாசி என்றும் அழைக்கப்படும். அந்த கிணறு தான் பார்க்கப்படும்.
சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து அவினாசி கோயிலை தரிசிக்கிறதுக்காக வராரு. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அக அமங்கல ஒளியும் மங்கள ஒளியும் வந்து கேட்குது. இந்த மங்கள ஒளி வந்து என்னென்னா ஒரு சிறுவனுக்கு வந்து பூநூல் திருவிழா வந்து நடந்து கொண்டு இருக்குது. இன்னொரு வீட்டில் வந்து அழுகை குரல் வந்து கேட்குது. அந்த இறந்தவரை அனுசரிக்கும் விதமாக பார்த்திங்கன்னா அந்த இறந்த துக்க நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சுந்தரர் வந்து சென்று விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. இந்த குளத்தில் ரெண்டு சிறுவர்கள் வந்து குளிக்க போயிருக்காங்க. குளிக்க போகும்போது ஒரு சிறுவனை வந்து என்னென்னா முதலை வந்து விழுங்கினதாகவும் இது வந்து இந்த நிகழ்வு வந்து மூன்று ஆண்டு ஆகிவிட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. அப்போ சுந்தரர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிகம் பாடி அந்த திருப்பதிகம் பாடி அந்த குழந்தைய வந்து என்னென்னா உயிரை வந்து திருப்பி வந்து மீட்டு கொண்டு வராரு. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த திருத்தலத்தில் வந்து நடந்ததாக சிறப்பாக வந்து பார்க்கப்படுது. இக்கோவிலானது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோயிலாக பார்க்கப்படுகிறது. அதனால் பார்த்திங்கன்னா மூவேந்தர்கள், சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் ஆகிய மூவரும் பார்த்திங்கன்னா இக்கோயிலுக்கு வந்து கொடையாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதை பற்றியான பல்வேறு கல்வெட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து காண கிடைக்கிறது. அடுத்து பாருங்கள், திராவிட கட்டிடக்கலையில் மிக முக்கியமான ஒன்று வந்து பார்க்கப்படுது. இது என்னென்னா இந்த கோயிலுடைய பின்புறத்தில் இருக்கக்கூடிய மாடத்திலிருந்து அந்த ஒரு துளை வழியாக பார்க்கும் பொழுது அந்த மூலவருடைய, அதாவது கருவறையில் இருக்கக்கூடிய கலசமும் மெயின் கோபுரத்தினுடைய இருக்கக்கூடிய கலசமும் பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் வந்து தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள தேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய தேரில் ஐந்தாவது இடத்தை வகிக்கக்கூடிய தேராகவும் இங்கே பார்க்கப்படுது. சுந்தரருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா நம்பி அரூரார். இவருடைய பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா சடையனார் இசைஞானியார். மிக முக்கியமான ஒன்று இசைஞானியார். இவருடைய மகன் தான் பார்த்திங்கன்னா சுந்தரர். இவர் ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருமுனைப்பாடி. அந்த திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூர் என்ற ஊர் திருநாவலூர். இதனால் இவருடைய சிறப்பு பெயர் நாவலூரான் அப்படின்றும் அழைக்கப்படுவார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய சிறப்பு பெயரில் வன் தொண்டர். தன்னுடைய மனைவியை இறைவனுக்கு தூது அனுப்பியிருப்பார். அதனால் இவரை வன் தொண்டர் என்றும் அழைக்கப்படுவார். தமிழ்நாதன், நாவலர் கோன், ஈசனுக்கு இனியன், தம்பிரான் தோழன், சைவ நாற்றமிழ் களிறு என்றெல்லாம் இவரை பார்த்திங்கன்னா அழைக்கப்படுவார். இவர் வந்து பின்பற்றிய மார்க்கம் வந்து பார்த்திங்கன்னா சகமார்க்கம் என்ற மார்க்கத்தை வந்து பின்பற்றியிருப்பார்.
மார்க்கம் என்பது என்னென்னா இறைவனை அடையக்கூடிய வழியைத்தான் அந்த மார்க்கம் என்று சொல்லப்படும். சுந்தரர் வந்து யோக முறை என்ற சக மார்க்கத்தை வந்து பின்பற்றி இறைவனை வந்து பார்த்திங்கன்னா அடைஞ்சிருப்பார். இவருடைய மிக முக்கியமான நண்பர் யாருன்னா சேரமான் பெருமாள் நாயனார். இவர் யாருன்னா ஆதி உலா என்ற திருக்கைலாய நாதர் உலாவை வந்து பாடியிருப்பார். அதே மாதிரி சுந்தரருடைய நெருங்கிய தொடர்பு கொண்ட ஆழ்வார் யாருன்னா திருமங்கை ஆழ்வார் ஆவார். சுந்தரர் பாடிய முதல் பாடல் என்னன்னா பித்தா பிறைசூடி பெருமான் அருளல்லா என்ற பாடலை வந்து பார்த்திங்கன்னா இந்த சுந்தரனார் வந்து பாடியிருப்பார்.